அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு நீங்க தமிழிலே பார்த்திருப்பீங்க. தைப்பூசம் அன்று முருகனுக்கு விரதம் இருக்கும் முறை, அவருக்கு என்னெல்லாம் படைக்கலாம் அப்படின்ற படைக்க வேண்டிய பொருட்கள், இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நம்ம பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற தினம்தான் தைப்பூச திருநாளாகும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தீராத வினைகள் துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் காவடி எடுப்பதன் தத்துவத்தை போற்றும் திருநாளாகும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தால் முருகனின் அருள் மட்டுமன்றி நவ கிரகங்களும் அருளும் கிடைக்குமாம். இதனால் துன்பங்கள் தடைகள் நீங்குவதன் மட்டுமல்லாமல் அளவில்லாத நன்மைகள் கொடுக்குமாம். மிகவும் உயர்ந்த விரதம் தைப்பூச விரதமாகும். தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாகும். தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்தே வரும் நாளிலேயே தைப்பூச விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் தைப்பூசத்தில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் தீராத பிரச்சனைகளும் தீருமாம். இதனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் தைப்பூசம் அன்று விரதம் கடைபிடிப்பது வழக்கம். முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் தைப்பூசத்திற்காக நாற்பத்தெட்டு நாள்கள் விரதம் இருந்து வருகின்றனர். இந்த நாளில் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகனை வழிபட்டு விரதத்தை துவங்கிவிட வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி முருகப்பெருமான் சன்னதியை ஆறு முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். முருகன் சன்னதியில் அமர்ந்து முருகனின் ஷடாஷர மந்திரத்தை ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கண்களை மூடி மனதில் முருகனை நினைத்து உச்சரிக்க வேண்டும். பிறகு நம்முடைய வேண்டுதலை சொல்லி முருகனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றி முருகனை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். பூஜை அறையில் ஷட்கோண கோலமிட்டு ஆறு அகல் விளக்குகளில் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். முருகனுக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் வைத்து வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் முழு உபவாசமாகவும், முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டும் பால், பழம் மற்றும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். மாலையில் முருகன் கோவிலுக்கு நெய்வேத்தியம் படைத்து மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முருகனுக்குரிய ஓம் சரவணபவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரப்படி பூசம் நட்சத்திரம் என்பது மங்களகரமான குரு பகவான் உச்சம் பெறும் நட்சத்திரமாகும். அதேபோல் பௌர்ணமி சந்திரனுக்குரிய நாளாகும்.
இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வருவது மிக மிக விசேஷமானதாகும். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தவறாமல் இந்த நாளில் வழிபட வேண்டும். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானின் அருளுடன் குரு, சந்திரன், செவ்வாய் ஆகியோரின் அருள் கிடைக்க சில குறிப்பிட்ட பொருட்களை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது நல்லது. நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை அள்ளித் தருவார் முருகப்பெருமான். தைப்பூசம் அன்று பச்சரிசியில் மஞ்சள் கலந்து வைத்து அதன் மீது ஆறு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். அந்த ஆறு அகல் விளக்குகளுக்கு முன்பு ஆறு தாமரை மலர்களை வைத்து வழிபட வேண்டும். முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கலுடன் கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதேபோல் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டுவதும் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும். இப்படி வழிபடுவதால் முருகன், சந்திரன், குரு பகவான் ஆகியோரின் அருளை பெற முடியும். இதனால் செவ்வாய் தோஷம் நீங்குவதன் செவ்வாய் பகவானிலிருந்து அருளாய் வீடு, சொத்து, வாகனம் வாங்கவும் யோகம் ஏற்படும். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை மனதார மனதில் நினைத்து நம் நினைத்த காரியம் வேண்டிய அனைத்தையும் முருகப்பெருமான் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதுணையாக கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றுவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். இது போன்ற தகவலுக்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய வீடியோ நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.